Cashew chocolate fudge. ரவை எடுத்து வச்சுருங்க, சர்க்கரை, நெய், முந்திரி பருப்பு, கோகோ பவுடருங்க, ஏலக்காய், அப்புறம் மில்க்கு அது வாங்கி வச்சுருங்க. எப்பவும் போல் தேவையான பொருட்களை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. எவ்வளோ அளவுன்றது கொடுத்துட்றேங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. இப்போங்க அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயை போட்டாச்சுங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக நெய் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதில் இந்த முந்திரி பருப்பை போட்டு லேசாக வறுத்துக்கலாங்க. வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போங்க இந்த மீதி இருக்கிற நெய்யில் இந்த ரவையை கொட்டி அதை வறுத்துக்கலாங்க. அப்படியே கொஞ்சம் லேசாக கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்ச நேரம் லேசாக அந்த ஃப்ரீயாக வரும், வர்றப்போ லூஸாக வர்றப்போ எடுத்துக்கலாம். லேசாக வறுத்தாச்சுங்க. லூஸாக வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. இப்போங்க இந்த முந்திரி பருப்பு வறுத்து வச்சோம் இல்லையா, முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கலாம். மிக்சியில் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டுக்கிட்டு இந்த ஏலக்காய் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இது அப்படியே மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிடலாங்க. பட் வந்து முந்திரி வந்து ஃபுல்லாக மாவாகக்கூடாது, குறை குறைன்னு கால்வாசி முந்திரி வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக வேணாங்க, கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும் முந்திரி. இது மிக்சியில் அரைச்சாச்சுங்க. இது இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணுங்க, இந்த மாதிரி. இப்போது கடாயில் சர்க்கரை போட்டுக்கலாங்க. எடுத்து வச்ச அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து 1 கப் எடுத்துடுங்க சர்க்கரை. அதில் 3 கப்பு பால் ஊற்றணுங்க. அதில் 3 கப்பு பால் ஊற்றியாச்சுங்க. இப்போ அதை கொஞ்சம் கிளறி விட்டுட்டுருக்கலாம். நல்லா கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கிளறி விட்டுட்டுருக்கலாங்க. இப்போ வந்து பால் வந்து சுண்டிகிட்டே வருதுங்க. அதனால் ஒரு டம்ளர் இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி மாத்திரம் ஊற்றிக்கலாம். ஏன்னா ரவை வந்து வேகிறதுக்கு 3 டம்ளர் தண்ணி வேணும். ரவை போட போகிறோம், அதில் 3 டம்ளர் தண்ணி வேணும். அதனால் இந்த ஒரு டம்ளர் தண்ணி சுண்டிடும் இல்லை, அதனால் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இதில் கோகோ பவுடர் சேர்த்துக்கலாங்க.
இப்போ மிக்சியில் அரைச்சி வச்ச முந்திரி பருப்பு ஏலக்காய் ரெண்டையும் போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்குதுங்க. கொதிக்கிறப்போ நம்ம வறுத்து வச்ச ரவையை அதில் போட்டுக்கலாங்க. அது உடனே உடனே கிண்டிடணுங்க, அதை இல்லைன்னா கட்டி ஆகிடும். இப்போங்க இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணிகிட்டே வரலாங்க. ஓவர் ஹீட்டாக வைக்க வேணாங்க. சிம்மை விட கொஞ்சம் ஜாஸ்தி இந்த மாதிரி கொப்பளம் லேசாக வர மாதிரி அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஃப்ளேம் அல்வாக்கு கிண்டுற மாதிரியே அப்படியே கிண்டிகிட்டே இருக்கலாங்க, இல்லைன்னா கட்டி ஃபார்ம் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. இது புது மாதிரியான அல்வாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டுங்க. இது இந்த பாத்திரத்தில் கடாயில் ஒட்டாத அளவுக்கு வர மாதிரி பார்த்துக்கலாங்க. ஒட்டாத அளவுக்கு வந்ததுன்னா பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம், நம்ம எடுத்துடலான்னு அர்த்தம். அது ஒட்டாமல் வரணும். அந்த மீதி இருந்த நெய்யையும் போட்டுக்கலாங்க. இப்போ கடாயில் ஒட்டாமல் வருதுங்க. இப்போ கடாயில் ஒட்டலை. இப்போ இதுதான் பக்குவம். இப்போ எடுத்துடலாம். இது கடாயில் ஒட்டவே இல்லை. எஸ், எடுத்துடலாங்க. இது
இப்போங்க அதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி கேக்கு கேக்காக ஒட்டி எடுத்துடலாங்க. அந்த டேஸ்ட்டு வந்து அருமையான டேஸ்ட்டுங்க. First class taste. அந்த முந்திரியும் சாக்லேட்டும் சேர்ந்து very good taste. Thank you very much friends.